ஹலோ கைஸ், நீங்கள் ஸ்கூல் படித்தாலும் சரி, இல்லை காலேஜ் படித்தாலும் சரி, இல்லை காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படித்தாலும் சரி, நீங்கள் படித்ததை மறக்கிறதுக்கான நிறையவே வாய்ப்பு இருக்கும். ஸோ அதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு 4 சீக்ரெட்டை பார்க்க போகிறோம். இந்த 4 சீக்ரெட்டையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் படித்தது எப்பவுமே மறக்காது, எப்போ கேட்டாலுமே உங்களால் சொல்கிற அளவுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த 4 சீக்ரெட்டையும் யார் சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் தியரட்டிக்கல் பிசிஸ்டான ரிச்சர்ட் ஃபெமன் தான் சொல்லியிருக்காரு. ஸோ வாங்க இந்த 4 சீக்ரெட் என்ன அண்ட் இது எப்படி உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். Number 1, try to understand the concept. நீங்கள் படிக்கிற கான்செப்டை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சு படிக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு எக்ஸாமுக்காக மட்டுமே படிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட கேட்டால் அதை பற்றி தெரியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் படிக்கக்கூடாது. நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது எந்த அளவுக்கு இருக்கணும்னா, நீங்கள் படிக்கிறது எக்ஸாமுக்காக மட்டுமே படிக்கக்கூடாது, அது உங்கள் லைஃப்பில் எப்போ கேட்டாலுமே நீங்கள் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். Number 2, interpreting to others. First ஸ்டெப்ல மாதிரியே நீங்கள் நல்லா புரிஞ்சு படிச்சிருக்க கான்செப்டை மற்றவங்களுக்கும் நீங்கள் சொல்லி தரணும். அது உங்க கூட படிக்கிற ஸ்டூடெண்டாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை உங்க பேரண்ட்ஸாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி யாருக்கிட்டையாவது நீங்கள் படித்ததை நீங்கள் சொல்லி தரணும். அதே மாதிரி அது உங்க லைஃப்ல அப்ளை ஆகுற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தோட ரிலேட் பண்ணி சொல்லி தரணும். இந்த மாதிரி நீங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது அவங்களுக்கு நல்லா புரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு அது மறக்கவே மறக்காதுன்னு அர்த்தம். சப்போஸ் நீங்கள் சொல்லி தரது அவங்களுக்கு புரியலனா அது உங்களுக்கே சரியா புரியலன்னு அர்த்தம். ஸோ ரெண்டாவது ஸ்டெப்ல நீங்கள் படிச்சதை மற்றவங்களுக்கு சொல்லி தரணும், அதுவும் அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லி தரணும். Number 3, study what you cannot explain. மற்றவங்களுக்கு உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத கான்செப்டை, அதாவது அவங்களுக்கு புரியுற மாதிரி உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாததை நீங்கள் திரும்பவும் படிக்கணும். அதுவும் இப்படி நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான முறையில தான் படிக்கணும். சில பேருக்கு லேப்டாப்ல படிக்க பிடிக்கும், சில பேருக்கு மொபைல்ல படிக்க பிடிக்கும், சில பேருக்கு புக்ஸை பார்த்து படிக்க பிடிக்கும், சில பேருக்கு நோட்ஸ் எடுத்து படிக்கிறதுனா பிடிக்கும். இதுல எந்த மாதிரி உங்களுக்கு படிக்க பிடிக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க படிக்கணும். அதுவும் நீங்க படிக்கிறத உங்க லைஃப்ல அப்ளை ஆகுற மாதிரியே நீங்க புரிஞ்சு வச்சுக்கணும். இது கண்டிப்பா உங்க மைண்ட்ல எப்பவுமே நிற்கும். Number 4, stop being technical. புக்கில் எப்படி இருக்குதோ அதை அப்படியே நீங்கள் மனப்பாடம் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணணும். முதல்ல நீங்கள் அதை படித்து புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது, அது எந்த அளவுக்கு நம்ம லைஃப்பில் அப்ளை ஆகும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் படிக்கிறதால அது உங்கள் லைஃப்பில் எப்பவுமே மறக்காது. சில பேர் இன்டர்னல் எக்ஸாமுக்காக மட்டும் படிப்பாங்க, ஆனால் அதே கேள்வியை இன்னொரு எக்ஸாம் கேட்டால் மறந்துடுவாங்க. ஸோ நீங்கள் இந்த தப்பை பண்ணாமல் ஒரு தடவை படிக்கும்போதே அதை தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா அது மறக்கவே மறக்காது. எப்போ வேணாலுமே உங்களால் அதை சொல்ல முடியும். ஸோ அவ்வளோதான். இந்த 4 ஸ்டெப்பையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும், கண்டிப்பாக நீங்கள் படித்த எல்லாத்தையுமே உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியும். இதுக்கும் மேலே நம்ம நிறைய பாயிண்ட்டை சொல்லிட்டு போகலாம், பட் அது எல்லாத்த விட இந்த 4 தான் பவர்ஃபுல்லானது. ஸோ நீங்கள் படிக்கிறத அந்த எக்ஸாமுக்காக மட்டும் படிக்காமல் உங்கள் லைஃப்பில் அப்ளை ஆகுற மாதிரி படிங்க. இப்படி படிக்கும்போது லைஃப் லாங் அது உங்கள் கூட இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இதே மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.